இன்னைக்கு மூணு டைப் ஆஃப் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லக்ஸுரி. லக்ஸுரி சாரியில் ஒரு dark green colour thousand புட்டா டிசைன் வருது. பைப்பிங் பார்டர், அதுக்கப்புறம் பார்டர் வர இடத்துல ஜரி டைப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர் வரும். நல்ல ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ரொம்ப சூப்பரான டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி. நேரில் பார்க்க ரொம்ப ஷைனிங்காக பட்டு சாரி டைப்ல இருக்கு. ப்ளூ கலர், ராமர் ப்ளூ, அதுக்கு dark coffee brown colour, silver zari use பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா tissue border and piping border வருது கான்ட்ராஸ்ட் கலரில். பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது சில்வர் ஜரி. ஸோ சூப்பராக டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக க்ளோவாக இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்தா கலர், ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ். நல்ல ஒரு சூப்பரான டபுள் புட்டா டிசைன் வருது. silk saree டைப்புக்கு வர பல்லு டிசைன் அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ரொம்ப ஷைனிங்கான சாரி. இதெல்லாம் லக்ஸுரி சாரி. புக்கிங் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் புக்கிங், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிடிச்ச சாரியை அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க். மெஜந்தா பிங்க்குக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது லக்ஸுரி சாரி. ஒரு ரவுண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன் வருது. Dark green colour combination, super pallu and contrast blouse. Piping border contrast கலர்லேயே வருது. யூஸ் பண்ணிருக்கிற சரி காப்பர் சரி. அடுத்து ஒரு சூப்பர் கிரீன். பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மேட் லுக்கில் இருக்கும். ஒரு சைட் பார்டர், ஒரு side borderless, silk saree type, contrast pallu and blouse. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் பல்லு டிசைன் இருக்கும். டானா சாரி கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் லக்ஸுரி சாரீஸு. அடுத்து ஒரு மெட்டாலிக் கலர் மாதிரி ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கும். சூப்பராக ஒரு சீக்வன்ஸ் டைப்பில் ஃப்ளவர் பேட்டர்னில் pallu sorry border and contrast pallu and blouse. Silver zari use பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து ஒரு ஒயின் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லக்ஸுரி சாரி, டானா வார்ப்பு, நல்ல ஒரு சூப்பரான பிரைட்டான colour, contrast pallu and blouse. ஒரு லீஃப் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன், ஒரு சூப்பர் ப்ளூ, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் கான்செப்ட். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளூக்கு டார்க் பிங்க் கலர், சூப்பரான colour, contrast pallu and blouse. இதெல்லாமே silk saree மாதிரியே தான் இருக்கும். அடுத்து பிஸ்தா கலர். பிஸ்தா கலருக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணியிருக்கிற zari silver sorry copper zari use பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் contrast pallu and blouse, piping பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். இது லக்ஸுரி சாரி.
அடுத்து ஒரு லீஃபி கிரீன், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், டானா வார்ப்பு, புட்டா டிசைன் நல்ல நெருக்கமாக வரும். சாரி ஃபுல்லாக இந்த ஜரி ஒர்க் நிறைய வர மாதிரி இருக்கும். சூப்பரான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. அடுத்து ஒரு க்ரீம் கலர், அதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இதில் டபுள் சைடும் பார்டர் வரும். டிஷ்யூ பார்டர் அண்ட் பட்டு பார்டர். பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான சாரி, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். குட்டி புட்டா டிசைன் உடல் ஃபுல்லாக வரும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற சாரி பார்த்தீங்கன்னா சில்வர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இந்த கலருக்கு நல்ல அழகான ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அடுத்து ஒரு டார்க் மெஜந்தா கலர், அதுக்கு green colour combination. Luxury saree, ரொம்ப அழகான கலர், டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பைப்பிங் பார்டர் வருது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே. ஒரு ரிச் பல்லு and contrast blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு க்ரீம் கலர்ல border type saree, tissue border and piping border ரெண்டுமே வருது. சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு super super diamond design, pallu and contrast blouse. பிளவுஸ்க்கும் border வரும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், லைட்டுக்கு டார்க் கலர் காம்பினேஷன். அடுத்து மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு dark pink colour, Barbie pink colour, copper zari use பண்ணியிருக்காங்க. ஒரு super pallu and contrast blouse, piping border contrast கலர்ல வரும். அடுத்து தௌசண்ட் புட்டா சாரி, அதில் ஸ்னேகா கிரீன், அதுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பார்டர் டைப்ல ஒரு சூப்பரான தோரணம் மாதிரி ஒரு அழகான டிசைன்ல பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, piping border அதுக்கு அடுத்து வரும். அது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். சாரி ஃபுல்லாக தௌசண்ட் புட்டா டிசைன் வருது. இது நம்ம பார்க்குற புது டிசைன், ரொம்ப அழகான கலர், சூப்பர் ஆஷ் கலர், அதுக்கு பக்கா combination pink colour, dark pink, luxury saree, டானா வார்ப்பு, ரொம்ப ஒரு பிரைட்டான சாரி, சூப்பரான பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டரு, காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடும் சேம் சைஸ் பார்டர் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ் காப்பர் சாரி, ரொம்ப ஒரு கிராண்டான சாரி, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சூப்பர் கிரீன், அதுக்கு ஒரு matte yellow colour combination, piping border வரும், அது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. காப்பர் சாரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Pallu and contrast blouse, luxury saree, நல்ல ஒரு பிரைட் கலர், சூப்பரான கலர் காம்பினேஷன்.
அடுத்து ஒரு மெட்டாலிக் கலர் கிரீன் கலர் டைப்ல வருது. அதுக்கு ஒரு சூப்பரான மெஜந்தா கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன் இது ரெண்டும். பார்த்தீங்கன்னா silk saree டைப்ல வர one side border, one side borderless. ஒரு சூப்பரான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் பல்லு டிசைன். அப்படியே பார்த்தீங்கன்னா silk saree மாதிரியே தான் இருக்கும். அடுத்து ஒரு மெட்டாலிக் கலர், அதுக்கு பீகாக் கலர், ஒரு சூப்பரான பீகாக் கலர், ஒரு டபுள் ஷேட் கிடைக்கும். அதுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் இந்த கலருக்கு. Contrast pallu and blouse. Piping border blue கலர்ல வரும். சூப்பரான கலர் காம்பினேஷன். தானா வார்ப் சாரி லக்ஸுரி. அடுத்து லக்ஸுரியில காப்பர், இது வந்து பார்த்தீங்கன்னா டசல் போடாமல் இருக்கு. புக்கிங் எடுத்தோம்னா இதுக்கு டசல் போட்டு ரெடி பண்ணி அனுப்பிடலாம். காப்பர் கலர் மெட்டாலிக் லுக் இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. அதுக்கு dark pink colour combination, copper zari use பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து டார்க் பர்பிள் கலர் லக்ஸுரியில, அதுக்கு ஒரு ஸ்னேகா கிரீன், ரொம்ப ஒரு அழகான ஆலிவ் கிரீன் கலர் மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பார்த்தீங்கன்னா borderless saree, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. இது லக்ஸுரி கலர், மெரூன் கலருக்கு ஒரு dark blue colour combination. Gold zari நிறைய ரெக்வஸ்ட்ல கேட்பாங்க. கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்டர் வச்ச saree, contrast pallu and blouse. ஒரு லிமிடெட் பீசஸ் மட்டும் கோல்டு சரியில இருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டார்க் பர்பிள் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த டிசைன்ஸ் நிறைய பார்த்துட்டோம். கலர் காம்பினேஷன்ல ரொம்ப attractive colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த கலருக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது நிறைய என்கொயரி வர சாரி, பிஸ்தா கிரீன், அதுக்கு dark pink colour combination. டானா வார்ப் சாரி, நல்ல ஒரு சூப்பரான கலரு, ஒரு டைமண்ட் டிசைன்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Saree ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், ரொம்ப மினுமினுப்பாக இருக்கும். அடுத்து இது ஒரு அரக்கு கலர். இது பிளாக் கலர் கிடையாது, ஒரு அரக்கு கலரு. அதுக்கு dark Barbie pink colour combination. புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக பண்ணியிருப்பாங்க. சாரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்காக இருக்கும் டிசைன்ஸால. ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர், பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. Copper zari, contrast pallu and blouse. இதில் பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன் நல்லா பெரிய புட்டா டிசைன் பண்ணியிருப்பாங்க. நிறைய என்கொயரியில் வர ஆரஞ்சு கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸானா கிரீன் கலர் காம்பினேஷன்.
சூப்பரான colour combination, contrast pallu and blouse. இதுக்கெல்லாமே copper saree ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். பார்க்கவே saree நல்லா மின்ற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கலரு. அடுத்து ஒரு ராமா ப்ளூ, சுமதி ப்ளூன்னு சொல்லுவாங்க. அதுக்கு pista colour combination, border type saree, நல்ல ஒரு rich border, contrast pallu and blouse. இந்த டிசைன்லாம் ரொம்ப அதிகமாக மூவ் ஆகுற டிசைன். அடுத்து ஒரு குங்கும கலர், மெரூன் கலர் மாதிரி ஒரு குங்கும கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். இது luxury saree type, contrast pallu and blouse. இது வந்து பிளவுஸு டானா வரப்பு, நல்ல ஒரு பிரைட் கலர். இது பார்த்தீங்கன்னா சாரியோட மெட்டீரியலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு நேவி ப்ளூ கலர், அதுக்கு pista green colour combination, border type saree. இதுவும் அதிகமாக மூவ் பண்ணுற சாரீஸ். இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இருக்கு. சூப்பரான colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு super colour combination, Rama blue, அதுக்கு honey colour combination, pink zari use பண்ணியிருப்பாங்க. பார்டர் பாருங்க, பார்டர் பிங்க் கலர்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், அதுக்கப்புறம் ஜக்காட் பார்டர் மாதிரி வரும். ரொம்ப ஒரு சூப்பரான saree, contrast pallu and blouse. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவான கலரு. அடுத்து ஒரு பிஸ்தா கிரீன், பிஸ்தா கிரீனுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன், டானா சாரி, ரொம்ப அழகான colour combination, copper zari use பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர். ரெக்ஸோனா கலர் எப்பயுமே டிமாண்ட். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் சாரி பார்த்த மாதிரி பிங்க் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் பார்டர், ரெண்டு சைடுமே same size border, contrast pallu and blouse, honey colour combination, pink saree use பண்ணியிருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பிங்க் கலர், ரொம்ப ஒரு மேட் லுக்ல இருக்கும். அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். அந்த கிரீனும் பார்த்தீங்கன்னா டியூவல் கிரீன். ரொம்ப சூப்பரான சாரி, ரொம்ப கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு. Contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. ஒரு லிப்ஸ்டிக் ஷேட், அது ரொம்ப அழகா இருக்கும் சாரி நேரில் பார்க்க. ஆரஞ்ச் ஷேடு, ஆரஞ்ச் ஷேடுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, நல்லா மினுமினுப்பாக இருக்கும். புட்டா டிசைன் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். Contrast pallu and blouse, tissue border use பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் டைம் கொடுத்த பர்பிள் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலர், ஒயின் கலர்னு சொல்லுவாங்கல்ல அந்த colour. Pista green combination, contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான கலர் இது.
Ash colour. இதுவும் டானா சாரி. லாஸ்ட் டைம் அதிகமான என்கொயரி வந்தது, ஸோ ரீஸ்டாக் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சி டிசைனில் copper zari, contrast pallu and blouse. டானாங்கிறதுனால நல்லா பிரைட்டாக இருக்கும் கலர். ரொம்ப ஒரு சூப்பரான பல்லு டிசைன். சேம் பேட்டர்ன்லேயே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு இது க்ரீன் ஷேடும் இல்லை, ஒரு ஆனந்தா மிக்ஸ்டு, அதில் வர ஒரு டபுள் கலர் மாதிரி இருக்கும். ரெக்ஸோனா கலர் க்ரீன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சூப்பரான கலர் காம்பினேஷன். டானா ஒர்க் சாரி, ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இங்க் ப்ளூ கலர், அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். காப்பர் சரி, ரொம்ப ஒரு அழகான colour combination, dark colours, contrast pallu and blouse. இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன் வரும். நல்ல ஒரு traditional type saree. Three type of border வர மாதிரி இருக்கும். பட்டு பார்டர், அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பார்டர் மாதிரி ஒரு நல்ல ஒரு திக்கான பார்டர், அதுக்கப்புறம் ஒரு பெரிய புட்டா டிசைன் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர் மாதிரியே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷன், மஸ்டர்டுக்கு ப்ளூ. கிரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா வார்ப்பு ஒரு கோல்டு கலரு, அது மேலே க்ரீன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வார்ப்பு கோல்டு கலருக்கு ஒரு எல்லோ ஷேட் கிடைக்கும், அது மேலே க்ரீன் போட்டிருந்தா வர ஒரு டபுள் கலர். அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு க்ளோவான சாரீ, ரொம்ப கிளிட்டரியாக இருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டானா சாரீ, ஒரு பிரைட் கலர். அடுத்து லைட் பிஸ்தா கலர், அதுக்கு ஒரு பீகாக் கலர் காம்பினேஷன். இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். லைட்டு டியூவல் ஷேடில் வர blue, contrast pallu and blouse. Border பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் சைடும் சேம் சைஸ் பார்டர், நல்ல ஒரு டிசைன்டு பார்டர். நாவல் பழ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு சூப்பரான டானா சாரி. இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியலே நல்ல ஒரு நர நரன்னு இருக்கும். அதை நம்ம வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ளோவான சாரி. அடுத்து இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட் வரும், ஸோ அதனாலேயே ரீஸ்டாக் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ராமா ப்ளூ ஷைனிங் சாரி, நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அழகான பிஸ்தா கலர் காம்பினேஷன். இதுக்கு டிசைனே ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து ரெட் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மேட் லுக்கு, அதுக்கு லைம் எல்லோ கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பரான கலரு. இதுக்கு ஒரு ட்ரையாங்கிள் டிசைனில் காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டானா ஒர்க் சாரி, நல்ல ஒரு சூப்பரான கலர், பிரைட் கலர். பிளாக் சாரீஸும் இருக்குது, லிமிட்டெட்லாம் இருக்குது. அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். காப்பர் சாரிக்கு பிளாக் கலர் நல்ல அழகான combination. Contrast pallu and blouse.
அடுத்து ஒரு mild yellow colour, light colour, அதுக்கு ஒரு மெட்டாலிக் கலர் காம்பினேஷன். இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பார்டர் ரெண்டு கலரில் இருக்கும். ஒரு சூப்பரான பார்டர், ரொம்ப அழகாக இருக்கும். அதில் லைன் டிசைன் வந்து காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அதிகமான ஒர்க் இருக்கிற saree, contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக காப்பர் saree, ஒரு கோலம் டிசைன் வரும். இதெல்லாம் யூனிக் கலெக்ஷன், இப்போ தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து ஒயின் கலரில் பிஸ்தா colour combination copper zari, contrast pallu and blouse. இது நிறைய ரெக்வஸ்ட்ல வர saree. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், இது ஒரு க்ரீ க்ரீன் ஷேடு, பிஸ்கட் கலரில் க்ரீன் ஷேட் கொடுத்தா வர ஒரு டபுள் கலர், நல்ல ஒரு டியூவல் ஷேடில் ஷைனிங்கான saree. Cloth ரொம்ப சூப்பராக இருக்கும், டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷன், இல்லை ஒரு ராயல் கலர். அடுத்து நாவல் பழ கலரு, பர்பிள் ஷேடு, அதுக்கு பிங்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு டியூவல் புட்டா கான் sorry dual border concept, copper சரியில் ஒரு கோபுரம் டிசைன், அதுக்கப்புறம் பட்டு பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு ஒரு சைடு வந்து டிசைன்டு பார்டர், ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வரும். குட்டி பீகாக் டிசைன் வந்து காப்பர் சரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். மெரூன் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது எவர் கிரீன் கலர் காம்பினேஷன். போன சாரி நிறைய என்கொயரி வந்தது, ஸோ திருப்பியும் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த சாரி கலரில் காப்பர் காப்பர் சரி தான் ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். பிளாக், பிளாக்குக்கு மெரூன் கலர், அதுக்கு ஒரு சூப்பர் பிங்க் கலரில் ஜரி ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், நல்ல ஒரு டிசைன்டு பார்டர், சூப்பரான சாரி. அடுத்து கோல்டு வார்ப்பில் பிங்க் கலர், இது ஒரு மேட் கலர் மாதிரி, நல்ல ஒரு கிளிட்டர் சாரி. அதுக்கு dark green colour combination. Saree எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருக்குது நேரில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மஸ்டர்ட் கலர், இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் மாதிரி வர ஒரு double colour, contrast pallu and blouse. ரொம்ப சூப்பரான கலர், கோலம் டிசைன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. அடுத்து ஒரு பர்பிள் கலர், அதுக்கு Rexona green colour combination, triangle design வருது, காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான colour combination, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து ஒரு ராமா ப்ளூ, அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன் சாரீஸ், அருமையாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஷைனாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் சாரீ. பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிற சாரீ ஆன்டிக் சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்கும் பார்டரு, பட்டு பார்டர் அண்ட் டிசைன்டு பார்டர் ரெண்டுமே வரும். நல்ல ஒரு சூப்பரான டார்க் கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்கு. இது அதிகமாக என்கொயரியில் வர ஒரு ப்ளூ கலர், அதுக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு பீச் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் கலர் மாதிரி இருக்கும். டானா சாரி கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி டிசைன் வருது. ரொம்ப ஒரு சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Colour ரொம்ப எடுத்த இது பிரைட்டாக இருக்காது, பார்த்தீங்கன்னா ஒரு மேட் லுக்கில் இருக்கும். பிளாக் கலர், பிளாக்ல டிசைன் வேறு, காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சேமு. பிளாக்குக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன், ஒரு olive colour, contrast pallu and blouse, copper zari, நல்ல ஒரு டார்க் பிளாக் கலர். அடுத்தது இன்னொரு டைப் ஆஃப் பார்டர் சாரி, நல்ல ஒரு ஸ்னேகா கிரீன், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரி ஃபுல்லாக இந்த வைர ஊசி டைப் டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ, சாரி ஃபுல்லாக டிசைன் வரும். காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல மீனா புட்டா டிசைன் வரும். எதுலன்னா பல்லு டிசைனில் வரும். அது நேரில் பார்த்தா குட்டியாக மைனூட்டாக தெரியும். அடுத்து ஒரு ஹனி கலர், ஹனி கலருக்கு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வைர ஊசி சாரி. நல்ல ஒரு கிராண்டான பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர்லேயும் நல்ல டிசைன் பண்ணியிருப்பாங்க. சாரியோட ஃபுல் வியூ. ப்ளூ கலர் காம்பினேஷன்லேயே இது பார்த்தீங்கன்னா green colour combination, same saree. அடுத்து ஒரு ப்ளூ மிக்ஸ் கிரீன், அதில் வர ஒரு டபுள் கலர், லைட் கலர், அதுக்கு ஆரஞ்ச் ஷேடில் contrast, contrast pallu and blouse. இது வைரூசி சாரி. பார்த்தீங்கன்னா சரியான கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே கலர் காம்பினேஷனில் ஹனி கலர் கொடுத்தா எப்படி வருமோ அது மாதிரி ஒரு காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனுக்கும் பார்டரில் வர அந்த ஒரு பீக்கா கலருக்கும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஹனி கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. அடுத்து ஹனி கலரில் ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி காம்பினேஷன், நல்ல ஒரு டியூவல் ஷேடு, ஒரு சூப்பரான குங்கும கலரில் பார்டர் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, அதுக்கு லாவெண்டர் கலர் மாதிரி வர ஒரு double colour, contrast pallu and blouse. Mustard கலர்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க பார்டர் கலர். அடுத்து ஒரு பேரட் கிரீன், அதுக்கு ஆரஞ்சு ஷேட்ல கான்ட்ராஸ்ட். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு designed border, contrast pallu and blouse. நல்ல ஒரு வெட்டிங் சாரி மாதிரி நல்ல கிராண்டான லுக்ல இருக்கும். அடுத்து ஒரு டபுள் கலர், அடுத்து ஹனி கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு light colour, English colour, contrast pallu and blouse. இதுக்கு எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு. கலர் காம்பினேஷன் பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு மைல்டு எல்லோ கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கோபுரம் design, contrast pallu and blouse. ரொம்ப கிளாத் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அழகான சாரி, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்டர் சாரி, இங்கிலீஷ் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதுக்கு dark rani pink colour combination. Border saree நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், குட்டி பார்டர் வரும். ஃப்ளவர் பேட்டர்னில் காப்பர் சாரி, சாரி ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், அதுக்கு blue colour combination. Copper saree இதுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Border பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஃபினிஷில் இருக்குது. அடுத்து ஒரு டார்க் கலர், பிங்க் வார்ப்பில் ப்ளூ ஓட்டியிருக்காங்க, அந்த மாதிரி வர ஒரு டபுள் கலர். அதுக்கு ஒரு matte red colour combination, contrast pallu and blouse. Colour டார்க்காக இருக்கிறதுனால காப்பர் சாரி நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு ஒயின் கலர், அதுக்கு red colour combination, matte red colour combination, copper saree. இதெல்லாம் குட்டி குட்டியாக பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி பார்டர் வேணுங்கிறவங்க இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு light pink colour, baby pink, அதுக்கு ash colour combination, border type saree. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, டியூவல் டோன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அட்டகாசமான கலர் காம்பினேஷன், லைட் கலர். அதோட அப்படியே ஆப்போசிட் கலர் இது, ஆஷ்க்கு light pink contrast. Border saree நல்ல ஒரு குட்டி border, contrast pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு double colour, honey colour combination. இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இது ஒரு பீகாக் கலர்ல ஒரு திக் பார்டர் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு லைட் கலருக்கு பிரைட் கலர் பார்டர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான ஷைனிங்கான சாரீ, சூப்பரான காம்பினேஷன். அதுக்கு வந்து பிஸ்தா கிரீன் கலர் காம்பினேஷன், ஷைனிங்காக இருக்குது saree, contrast pallu and blouse.
அடுத்து ஒரு லைட் கலர், இங்கிலீஷ் கலர், ரொம்ப ராயல் லுக்கில் பிஸ்தா கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு shining saree, borderless, contrast pallu and blouse. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். பிங்க் கலர், ஒரு மேட் பிங்க், அதுக்கு blue colour combination, tissue border வருது. சாரியோட ஃபுல் வியூ மேங்கோ புட்டா டிசைன், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அதே கலர் சாரி கான்ட்ராஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர் மாதிரி கிடைக்கும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். டிஷ்யூ பார்டர் வரும், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப ஒரு நீட்டான ஃபினிஷில் ரொம்ப அழகாக சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கிற பல்லு டிசைன். ப்ளூ கலர், இதில் அதிகமாக செட் சாரீஸ் மூவ் பண்ணோம். ப்ளூ கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பரான Barbie pink colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு R blue colour. Sneha green, Sneha கிரீனுக்கு dual blue colour combination. வார்ப்பு எல்லோ, ஸோ ஒரு சைடு ப்ளூ கலர், ஒரு சைடு எல்லோ கலர் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பாக்ஸ் டிசைனில் காப்பர் ஜரி. அடுத்து ஒரு சூப்பரான க்ரீனு, அதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இது டானா சாரி, குட்டி மேங்கோ டிசைன், பல்லு ஃபுல்லாக வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Light colour, ஒரு க்ரீம் கலர், அதுக்கு ஒரு சூப்பரான மேட் பிங்க் கலர் மாதிரி வர ஒரு onion colour. Contrast pallu and blouse. ஒரு சூப்பரான கலரு, ராயல் லுக்கில் இருக்கும். ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைட் பேபி பிங்க் கலர், அதுக்கு ஒரு ராயல் ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலரு, ஷைனிங்கான saree, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ஒரு சீக்வன்ஸ் டைப்பில் இருக்கும். இதுவும் அதிகமாக ஃபோட்டோஸ் வச்சு அதிகமாக செலக்ட் பண்ணுற ஒரு கலர் மஸ்டர்ட். இதில் பார்த்தீங்கன்னா இதோட கான்ட்ராஸ்ட்டை இந்த ஜரி டிசைனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே ஒரு லுக்கான saree, contrast pallu and blouse. Double green, ஒரு சைடு வந்து பிங்க் கலர், ஒரு சைடு க்ரீன் கலர் கிடைக்கும். ஒரு matte red combination border saree, ஒரு குட்டி பார்டர் வருது, பைப்பிங் பார்டர், அது குங்கும கலரில் கிடைக்கும். Contrast pallu and blouse. Double blue colour, அதுக்கு ஒரு matte red mix maroon colour combination. கோபுரம் டிசைனில் வருது பார்டர். கோபுரம் டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். குட்டி பாக்ஸ் டிசைன் நல்லா நெருக்கமாக வரும். சாரி நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் காப்பர் சரியால். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு double blue colour, green colour மாதிரியும் இருக்கும், பிங்க் கலர் ஷேடும் கொடுக்கும். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது கோபுரம் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க, கோபுரம் பார்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. Maroon mix red colour combination, contrast pallu and blouse. எல்லாமே soft silk saree, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
அடுத்து இதில் டூ டைப் ஆஃப் பிங்க் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேட் பிங்க்கு ரெட்டிஷ் கலரில் கிடைக்கும். Contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டியான பார்டர் வரும். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர், பிங்க் கலருக்கு சேம் காம்பினேஷன் பார்டர் சாரி. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர். அடுத்து பார்டர் சாரியில் ஒரு சூப்பரான டிசைன், நல்ல ஒரு சூப்பரான கலரு, ஒயின் கலர், அதுக்கு green colour combination. Border type saree நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்டர் சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். ரொம்ப அழகான கலர். இதை நாங்கள் ஃபோட்டோலேயே நிறைய ஆர்டர் எடுத்திருக்கோம். வீடியோவில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தது. அதே கலரில் ஒயின் கலர்லேயே ஆஷ் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன். காம்பினேஷன் மட்டும் வேறு. ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். ரொம்ப ஒரு அழகான design. Contrast pallu and blouse. இதுக்கு பார்டர் கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் படுத்திருப்பாங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பரான colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மேட் ரெட், இது பார்த்தீங்கன்னா சில்லி ரெட் கலர் வரும். அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்டர் ரொம்ப டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் லிமிடெட் பீசஸ் தான் இருக்குது. மெரூன் கலர், மெரூன் கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக வரும். ரொம்ப அழகாக இருக்குது டிசைன். நல்ல ஒரு கிராண்ட் சாரி.